Spoken English. Sentence making using would, should, could. Spoken English. Would. வுட்ன்ற வார்த்தை எங்கெல்லாம் வருன்றதை பார்ப்போம். She would love to travel to London someday. அவளுக்கு எப்போதாவது லண்டன் போக ஆசை இருக்கு. He would always call his mom on Sunday. அவன் எப்பொழுதும் ஞாயிற்றுக்கிழமையில் தன் அம்மாவை அழைப்பான். If he weren't so busy, he would attend the party. அவர் அவ்வளவு பிஸியாக இல்லாவிட்டால் அவர் விருந்தில் கலந்து கொள்வார். That would be great. Thank you. அது நன்றாக இருக்கும், நன்றி. Would you like to join us for dinner? எங்களுடன் இரவு உணவிற்கு வர விரும்புகிறீர்களா? Should. Should எங்கெல்லாம் வரும்ன்றதை பார்க்கலாம்.
They should study for their exams.
அவர்கள் தங்கள் தேர்வுக்கு படிக்க வேண்டும்.
You should wear sunscreen.
நீங்கள் சன்ஸ்கிரீன் அணிய வேண்டும்.
She should call her parents.
அவள் தன் பெற்றோரை அழைக்க வேண்டும்.
We should organize party.
நாம் ஒரு விருந்தை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
He should focus on his studies.
அவன் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
They should arrive on time.
அவர்கள் சரியான நேரத்தில் வர வேண்டும்.
You should try this dish.
இதற்கு கமெண்டில் சொல்லுங்கள். குட் அப்படின்ற வார்த்தை எங்கெல்லாம் வரும்ன்றதை பார்ப்போம். I opened the door so that she could come in. அவள் உள்ளே வர நான் கதவை திறந்தேன். How could she blame me? அவள் எப்படி அவனை குறை சொல்ல முடியும்? You could speak clearly. நீங்கள் தெளிவாக பேச முடியும். How could he find out? அவனால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? I never thought I could do it. நான் அதை செய்ய முடியும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. இதேபோல் இங்கிலீஷ் ரிலேட்டடான தகவல்களை பெற எங்கள் சேனலை நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றி.